சென்னை கோட்டூர்புரத்தில் வசித்து வரும் பள்ளி ஆசிரியை ஒருவர் தினமும் தான் பணிபுரிந்து வரும் வேளச்சேரி பகுதியில் உள்ள தனியார் பள்ளிக்கு பறக்கும் ரயிலில் சென்று வருவது வழக்கம். 29ஆம் தேதி மாலை பணி முடிந்ததும் அந்த ஆசிரியை வீட்டுக்கு செல்வதற்காக பெருங்குடி ரயில் நிலையத்தில் ரயிலுக்காக காத்திருந்தார். அப்போது ஸ்லீவ்லெஸ் பனியன் போட்ட மர்ம ஆசாமி ஒருவன் அந்த ஆசிரியை அமர்ந்திருந்த இடத்திற்கு சென்று அவரை ஈவ் டீசிங் செய்ததாக கூறப்படுகிறது. அவனை கண்டித்த ஆசிரியை அங்கிருந்து எழுந்து வேறு ஒரு இருக்கையில் சென்று அமர்ந்து கொண்டார். மீண்டும் ஆசிரியை அருகிலேயே சென்று அமர்ந்த அந்த மர்ம ஆசாமி கண் இமைக்கும் நேரத்தில் ஆசிரியை கழுத்தில் அணிந்திருந்த தங்க நகையை பறித்து கொண்டு ஓடினான். ஆசிரியை கூச்சலிட்டு பார்த்தும் ஒருவர் கூட உதவிக்கு வரவில்லை. இதையடுத்து அதிர்ச்சியடைந்த ஆசிரியை இது குறித்து திருவான்மியூர் ரயில்வே காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். ரயில்வே போலீசார் CCTV காட்சிகளை ஆய்வு செய்தனர். சர்வ சாதாரணமாக பட்ட பகலில் நகை பறித்து செல்வது CCTVயில் பதிவாகி இருந்தது. இதனையடுத்து ரயில்வே போலீசார் அந்த நபர் தப்பிச் சென்று பறக்கும் ரயில் ஏறி சென்றதை கண்டறிந்தனர். உடனே மற்ற ரயில் நிலையங்களையும் போலீசார் கண்காணித்தனர். சேப்பாக்கம் பறக்கும் ரயில் நிலையத்திற்கு வந்து இறங்கிய கொள்ளையன் திருவல்லிக்கேணி நெடுஞ்சாலையில் நடந்து செல்வது தெரிய வந்தது. ரயில்வே போலீசாரின் தகவலை ஏற்று திருவல்லிக்கேணி போலீசார் அவனை மடக்கி பிடித்தனர். பின்னர் அவன் திருவான்மியூர் ரயில்வே போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டான். ரயில்வே போலீசார் விசாரணையில் அவன் விழுப்புரத்தைச் சேர்ந்த பாபாஜி என்கிற சவுந்தர் என்பது தெரிய வந்தது. இவன் மீது மறைமலை நகர் காவல் நிலையத்தில் ஏற்கனவே செல்போன் திருட்டு வழக்கு நிலுவையில் இருப்பதும் தெரிய வந்தது. போலீஸ் விசாரணையில் கைதான சவுந்தர் பெருங்குடி பறக்கும் ரயில் நிலையத்தில் சுற்றி கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. ஆசிரியை அருகில் சென்று தான் BA படித்திருப்பதாகவும் மிகுந்த மன உளைச்சலில் இருப்பதாகவும் கூறிய பாபாஜி, நீங்க அழகா இருக்கீங்க, உங்க மடியில படுத்துக் கொள்ளவா என்று ஈவ் டீசிங் செய்ததாக கூறப்படுகிறது. உடனே ஆசிரியை வேறு இடத்திற்கு சென்று அமர்ந்துள்ளார். பிறகு தொடர்ந்து சென்று பேச்சு கொடுத்த சவுந்தர் கண் இமைக்கும் நேரத்தில் ஆசிரியையிடம் நகையை பறித்து சென்றது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது.
நான் உட்கார்ந்திருந்தேன். பக்கத்துல உட்காந்து பேசுற மாரி வந்து தப்பா பிஹேவ் பண்ற மாரி வந்தாங்க.
ம்.
இப்படி அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தான்.
ம்.
நீங்க அழகா இருக்கீங்க, என் கூட வந்துருங்க அந்த மாரிலாம் கூப்பிடும்போது நான் சொன்னேன், இல்லங்க நீங்க எந்திரிச்சு போங்க, போலீஸ கூப்பிடுவேன்னேன்.
ம்.
அப்படி போலீஸ கூப்பிடுவேன்னு சொல்லும்போதே என்ன பண்ணேன், திருப்பி உங்க மடியில படுத்துக்கிறேன்னு வரும்போது, நான் டக்குன்னு எந்திரிச்சு வந்து வேற இடத்துல உட்காந்துட்டேன். வேற பெஞ்ச்ல உட்காந்துக்கிட்டேன்.
ம், ம்.
அப்ப வேற பெஞ்ச்ல உட்காந்துக்கிட்டேன். எந்திரிச்சு போறா மாரியே போயி, திருப்பி நான் இந்த பக்கம் திரும்பி இருந்தது. இடது சைடா திரும்பி நிக்கும்போது, திருப்பி வந்து பக்கத்துல உட்காந்தான். இப்ப நீ எந்திரிச்சு போலன்னா போலீஸ கூப்பிடுவேன் அப்படின்னு.
ம்.
நான் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது கழுத்துல இருக்கிறத புடிச்சு இழுத்துட்டான்.
சென்னையில் பாதுகாப்பற்ற சூழ்நிலையோடு ஒரு சில பறக்கும் ரயில் நிலையங்கள் காணப்படுவதாக தொடர்ந்து குற்றச்சாட்டுக்கள் எழுந்து வரும் நிலையில் இந்த சம்பவத்திற்கு பிறகாவது அங்கு போலீசார் ரோந்து பணியை தீவிரப்படுத்த வேண்டும் என்பதே பயணிகளின் ஆதங்கமாக உள்ளது. அதே வேளையில் ரயில் நிலையத்தில் CCTV இருந்ததாலும் அது இயங்கும் நிலையில் இருந்ததாலும் செயின் பறிப்பு திருடனை சம்பவம் நடந்த மறுநாளே கைது செய்திருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் கதிரவன்.
மற்றும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.